ஐடிடி சிமெண்டேஷன் இந்த நிறுவனத்துடைய பங்கானது அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அறுநூத்தி ஐம்பது ரூபாயில உச்ச விலையில இருந்தது. அங்கிருந்து கொஞ்சம் இறங்கி ஒரு இருபத்தைந்து விழுக்காடு இறங்கி நானூற்றி எண்பது நானூற்றி தொண்ணூறு ரூபாய் பக்கம் வந்துருச்சு ஒரு சில மாதங்கள்ல. இப்போ அங்கிருந்து திரும்ப கூடி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்து வித்துட்டு இருக்கு. இந்த நிறுவனத்தினுடைய இந்த இறக்கத்திற்கான காரணம் என்ன? எஃப்ஐ விற்காம ஏதாவது குறிப்பான காரணம் இருக்கிறதா? இவங்களுடைய பிசினஸ் என்ன? இவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன? இது அனைத்தையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இந்த நிறுவனத்துடைய வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஒரு இங்கிலாந்து நாட்டு கம்பெனி, அதாவது Cementation Company India Limited, I mean Cementation Company Limited அப்படிங்கிறவங்க இந்தியாவில் ஒரு கிளை தொடங்கி அந்த நிறுவனத்தை வந்து தொடங்கி நடத்திட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த பிரான்ச் ஆஃபீஸ் ஆனது என்ன ஆச்சு அப்படின்னா இந்தியன் சப்சிடரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்துக்கான துணை நிறுவனமாக மாற்றி தி சிமெண்டேஷன் கம்பெனி லிமிடெட் அப்படின்னு சொல்லி மாத்துறாங்க. அப்புறம் இந்த செம் இந்தியா கம்பெனி லிமிடெட் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ட்ரஃபால்கர் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் லிமிடெட் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல பெயர் மாற்றம் செய்யப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல குவார்னர் ஏஎஸ்ஏ அப்படிங்கிற நிறுவனமானது என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நிறுவனத்தை வாங்கி அஃப்கோர்ஸ் அவங்க வந்துட்டு குவார்னர் சிமெண்டேஷன் இந்தியா லிமிடெட் அப்படின்னு மாத்திடுறாங்க. இரண்டாயிரத்தி ஒண்ணுல மறுபடி ஒரு அக்விசிஷன் நடக்குது. ஸ்கான்ஸ்கா ஏபி அப்படிங்கிற நிறுவனம் அந்த குவார்னர் அவங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் குரூப் லிமிடெட்ல இருந்து வாங்கிக்கிட்டு அதை வந்து ஸ்கான்ஸ்கா சிமெண்டேஷன் இந்தியா லிமிடெட்னு மாத்துறாங்க. அப்புறம் இரண்டாயிரத்தி ஐந்துல தான் ஐடிடி வந்துட்டு அந்த ஸ்கான்ஸ்கா ஏபி அந்த நிறுவனத்திலிருந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா முழுக்க அந்த இதை வாங்கிக்கிட்டு அதை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஐடிடி சிமெண்டேஷன் இந்தியா லிமிடெட்னு மாத்துறாங்க. ஐடிடி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா Italian Thai Development Public Limited Company அப்படிங்கிறது அந்த நிறுவனத்துடைய முழு பெயர். அவங்க வாங்கிட்டு இப்போ அது ஐடிடி சிமெண்டேஷன் அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய பங்குச்சந்தைகள்ல வந்துட்டு ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்த Italian Thai Development Public Company அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய, இவங்க தான் அவங்களுடைய ப்ரொமோட்டர்னு சொல்லி அது எந்த அளவுக்கு பெரிய கம்பெனி அப்படின்னு பாத்தீங்கன்னா தாய்லாந்துல வந்துட்டு one of the leading infrastructure and construction company, அவங்களுடைய ஒரு துணை நிறுவனம் போல அவங்க வந்து இந்த இந்திய இந்த நிறுவனத்துல ஒரு ஸ்டேக் வாங்கி இங்கே வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா குளோபல் பிரசன்ஸ் வந்து இந்தியா, பங்களாதேஷ், லாவ் பிடிஆர், அப்புறம் பிலிப்பைன்ஸ், வியட்நாம், ஆப்பிரிக்கா அந்த நாடுகள் எல்லாம் வந்துட்டு முக்கியமாக செயலாற்றிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்துடைய வணிகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மேரிடைம் ஸ்ட்ரக்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய, இப்ப நம்ம அந்த கொச்சின் ஷிப்யார்ட் பில்டிங் கம்பெனி பார்த்தோம் இல்லையா, அவங்க வந்துட்டு அந்த ஷிப் பில்டிங்கே பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அதற்கு உண்டான அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கி கொடுக்கிறது. Urban infrastructure, M R T S and airports அப்படிங்கிறது இரண்டாவது செக்மெண்ட். அதுல பாத்தீங்கன்னா எலிவேட்டட் மெட்ரோ என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய தலைக்கு மேல பாலம் போல கட்டி நம்ம பல இடங்கள்லையும் பார்த்திருப்போம். அந்த மாதிரி மெட்ரோ, அண்டர் கிரவுண்ட் மெட்ரோ பண்ணி தராங்க. ஸ்டேஷன் பில்டிங்கு, ட்ராக் போட்டு கொடுக்கறது, இந்த அனைத்துமே வந்துட்டு urban infrastructure, M R T S and airports இந்த செக்மெண்ட்டும் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அடுத்ததாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ஹைவேஸ், பிரிட்ஜஸ் அண்ட் ஃபிளைஓவர்ஸ் இந்த மூணும் வந்து ஒரு செக்ஷனை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இண்டஸ்ட்ரியல் ஸ்ட்ரக்சர்ஸ் அண்ட் பில்டிங்ஸ், அதாவது இப்போ பில்டிங்ஸ் கட்டி கொடுக்கறது, கமர்ஷியல் பில்டிங்ஸ் கட்டி கொடுக்கறது, நிறுவனங்களுக்கான ஃபேக்டரிஸ் கட்டி கொடுக்கறது, அப்புறம் வந்துட்டு வேர் ஹவுஸ் அந்த பொருட்களை வைக்கக்கூடிய அந்த கிடங்கு கட்டி கொடுக்கறது, அதெல்லாம் இதுல வருது.
அடுத்தாக hydro dams, tunnels and irrigation, தண்ணி சம்பந்தப்பட்ட அந்த பெரிய ஸ்ட்ரக்சர்ஸ் கட்டி கொடுக்கறது இந்த செக்மெண்ட்ல இருக்கு. ஃபவுண்டேஷன் அண்ட் ஸ்பெஷலிஸ்ட் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது இன்னொரு ஒரு செக்ஷனாக வச்சிருக்காங்க. வாட்டர் அண்ட் வேஸ்ட் வாட்டர் அந்த இதை வந்துட்டு சர்வீஸ் பண்ணக்கூடிய மேனேஜ்மெண்ட், அந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸுக்கெல்லாம் வந்துட்டு உண்டான ஸ்ட்ரக்சர்ஸ் கட்டி கொடுக்குறாங்க. இது தாய்லாந்தை வந்து அடிப்படையாக கொண்ட நிறுவனம் அப்படிங்கிறதால நான் சொன்னேன். அதனால சேர்மன், எக்ஸிக்யூட்டிவ் சேர்மன் இரண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தாய்லாந்தை சேர்ந்தவங்க. மேனேஜிங் டைரக்டர் இண்டிபெண்டன்ட் இவங்கெல்லாம் வந்து இங்கே உள்ள ஆபரேஷன்ஸை கவனிச்சுக்கிறவங்க இந்தியாவை சேர்ந்தவங்களா இருக்காங்க. இவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரமோட்டர் ஒரு நாற்பத்தி புல் நாற்பத்தி ஆறு புள்ளி ஆறு விழுக்காடு வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷனல் ஹோல்டிங் இருபது விழுக்காடு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. அது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜாகவே இவங்க சொல்லியிருக்காங்க. அதில் மெசாசூசெட்ஸ், இது சொல்றதுக்கே எனக்கு ரொம்ப எப்பவுமே கஷ்டமாக தான் இருக்கும், மெசாசூசெட்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய எம்ஐடி அவங்க வந்துட்டு ஒரு மூணு விழுக்காடு, ஹிதேஷ் ராம்ஜி ஜவேரி அவர் வந்துட்டு ரெண்டு புள்ளி மூணு விழுக்காடு, ப்ளூ டைமண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு ஒன்று புள்ளி ஐந்து விழுக்காடு. இது மாதிரி இருபது விழுக்காடு இன்ஸ்டிடியூஷனல் ஹோல்டிங்லேயே இருக்கு. இவங்களுடைய ஃபைனான்சியல்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வருமானமானது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இரண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தெட்டு கோடியாக இருந்தது. தொடர்ந்து வளர்ச்சி கண்டு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏழாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு கோடியாக நிற்கிறது. இதே அளவு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது குளோபல் ஸ்லோடவுன் இந்த பிரச்சனைகள்னால இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல முடிந்த முதல் காலாண்டு, முதல் மூன்று காலாண்டுகள் பார்த்தீங்கன்னா nine months ending financial twenty twenty five அந்த குவார்டர் த்ரீல ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினேழு கோடி செஞ்சிருக்காங்க. ஸோ இதை வந்துட்டு நம்ம ஒரு மூணால வகுத்தோம்னா இரண்டாயிரம் கோடி, இதுவும் எட்டாயிரம் கோடி பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இதனுடைய வளர்ச்சி தொடர்ந்து ரொம்ப ஹெவியாக போயிட்டு இருக்கும்போது ஒரு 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 கார்னர் ஸ்டோன், ஒரு ஒரு பிரச்சனை மாதிரி இது தெரியறதுனால இதனால வந்துட்டு கொஞ்சம் பங்கு விலை இறங்கியிருக்கு. அதை தாண்டி ஜென்ரலான எஃப்ஐ வந்துட்டு விற்கிற காரணம் தான். அதை தவிர குறிப்பான காரணமாக எதுவுமே இல்லை. எபிட்டா பார்த்தீங்கன்னாலும் தொடர்ந்து வளர்ந்துட்டு வந்திருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸும் தொடர்ந்து வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ உங்களுடைய மெயின் வருமானம் எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் புக்கை பார்த்தாலே நமக்கு தெரியும். உங்களுடைய ஆர்டர் புக்கில் முப்பத்தி ஆறு விழுக்காடு மேரிடைம் ஸ்ட்ரக்சர்ஸ், நான் சொன்ன மாதிரி அந்த ஷிப் பில்டிங் அந்த ரிலேட்டடான அந்த இதுதான். அதை தாண்டி இருபத்தி மூணு விழுக்காடு வந்து பார்த்தீங்கன்னா industrial structures and building. So இந்த இரண்டும் ஐம்பது விழுக்காட்டுக்கு மேலான வருமானத்தை கொண்டு வருது. ஆனால் இது ஒரு துறையை மட்டும் சேர்ந்து முடங்கி இருக்காமல் பல துறைகளில் இவங்களுடைய அந்த டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ இருக்கிறது அப்படிங்கிறது மிக நல்ல விஷயம். ஏன்னா ஏதாவது ஒண்ணுல வந்துட்டு சுணக்கம் ஏற்பட்டாலும் அது மொத்த வணி வணிகத்தையுமே பாதிச்சிடாம இருக்கிறதுக்கான ஒரு நல்ல அட்வான்டேஜ். இந்த காணொலியும் நம்மளுடைய கட்டண உறுப்பினர்கள் இருபத்தி ஒன்பது ரூபாய் கட்டணம் கட்டி மெம்பர்ஷிப்ல இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்காக அவங்க கேட்டதற்கு இணங்கி போடப்பட்ட காணொலி தான். நீங்களும் எப்படி நமக்கு உதவலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்க காணொலி. இப்ப நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதுல சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் இருபத்தி ஒன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏத்துக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும்.
எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இப்போ ஐடிடி சிமெண்டேஷன் பார்த்தோம்னா பதினேழு புள்ளி பதின ஒன்று எட்டு விழுக்க கோடி பங்குகள் வச்சிருக்காங்க. கரண்ட் பிரைஸ் இப்போ நான் பேசிட்டு இருக்க நேரத்தில் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய். மொத்த மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு கோடி. இப்போ இபிவி மெத்தடில் பார்த்தோம்னா ஆவரேஜாக நாற்பத்தி மூணு கோடியிலேருந்து இருநூத்தி எழுபத்தி மூணு கோடி வரைக்கும் போயிருக்கிறதுனால நூற்றி ஐந்து கோடி அப்படிங்கிற மாதிரி ஆவரேஜ் எடுத்திருக்கு. இப்போ இதில் போயிட்டு நம்ம அவங்களுடைய க்ரோத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சாதாரணமாக அவங்களால இருநூறு கோடி இப்போ இருக்கக்கூடிய அந்த இதுக்கு பத்து பர்சன்டேஜ் மார்ஜின்லேயே பண்ண முடியுது. ஸோ ஒஸ்ட் கேஸ் சினாரியோ மார்ஜினே ஏழு பர்சன்டேஜ் தான். ஏழு பர்சன்டேஜ் மார்ஜின் அப்படின்னு வச்சோம்னா கூட, அதாவது மிகவும் குறைத்து பார்த்தோம்னா ஒரு இருநூறு இரநூத்தம்பது கோடி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. ஈவன் குவார்டர்லி ப்ராஃபிட் பார்த்தோம்னா கூட நூறு எழுபது, இப்போ எழுபது கோடி அப்படின்னு வைத்தோம்னா கூட இருநூத்தி எண்பது கோடி அவங்களால சாதாரணமாக பண்ண முடியுது. ஒன்பது விழுக்காடு அவங்களுடைய அந்த மார்ஜினாக இருக்கிறது. அதை வந்து காரணமாக வச்சுக்கிட்டு ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி அப்படின்னு ஆவரேஜ் ப்ராஃபிட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பங்கினுடைய மதிப்பு வந்து நெகட்டிவ்ல இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதர் லைபிலிட்டிஸ், இந்த பொதுவாக இந்த மாதிரி Infrastructure நிறுவனங்களுக்கு அதர் லைபிலிட்டிஸ் கூடுதலாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்துட்டு கான்ட்ராக்ட் அதை வாங்கியிருப்பாங்க இல்லையா, அதுக்காக ரெவன்யூ ரெக்கக்னிஷன் முன்னாடியே பணம் வாங்கி வச்சிருப்பாங்க. அது முடிஞ்சு கான்ட்ராக்ட் ஹேண்ட் ஓவர் ஆன பிறகு அதை ரெவன்யூவாக ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. இப்போ உங்களுடைய பாரோயிங்ஸ் லைபிலிட்டிஸ் ரெண்டையுமே நம்ம தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இருநூத்தி ஐம்பத்தாறு ரூபாய் மதிப்பு அப்படிங்கிற மாதிரி வருது. அதுவும் இப்போ வைக்கக்கூடிய ஐநூற்றம்பது ரூபாய்க்கு பக்கத்தில் இல்லை. ஏன்னா இது வளர்ச்சி அடிப்படையாக கொண்டிருக்க நிறுவனம் அப்படிங்கிறனால இந்த மதிப்பானது கண்டிப்பாக இந்த முறையில் வந்துட்டு சரியாக வராது. இவங்களுடைய அனாலிசிஸ் ஷீட் பார்த்தோம்னா அஞ்சு வருஷம் சிஏஜிஆர் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டும் ஆறு விழுக்காடுன்னு குறைஞ்சிருக்கு. மற்றபடி பதினோரு விழுக்காடு சராசரியாக வளர்றாங்க. பதினேழு விழுக்காடு வந்துட்டு ஓரளவுக்கு மீடியமான வளர்ச்சியாக இருக்குது. இருபத்தி ஏழு விழுக்காடுங்கிறது அதிகபட்ச வளர்ச்சி. ஸோ பதினைந்து விழுக்காடு வளருவாங்க அப்படிங்கிற மாதிரி வேணால் எடுத்துக்கலாம். ஏன்னா growth year on year பார்த்தோம்னா சமீபத்தில் ரொம்ப அதிகமாக வளர்ந்துருக்காங்க. எப்படி இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக பதினைந்துலேருந்து இருபது விழுக்காடுங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அந்த வகையில் இரநூத்தி எழுபது கோடியிலிருந்து இருபத்தி ஏழு விழுக்காடுன்னு ஆட்டோமேட்டிக்காக எடுத்திருக்கேன். ஏன்னா எண்பது கோடியிலிருந்து இருநூத்தி எழுபது கோடி அப்படிங்கும்போது இருபத்தி ஏழு விழுக்காடு. அப்படி இல்லாமல் நம்ம பதினைந்து விழுக்காடு தான் வளருவாங்க அப்படின்னு மாதிரி வச்சுக்கிட்டோம்னா முந்நூற்றி நாற்பத்தாறு ரூபாய் தான் மதிப்பு அப்படிங்கிற மாதிரி வருது. டெட்டை தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் முந்நூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் மதிப்பு. ஸோ நமக்கு ஒரு நல்ல அந்த கம்பெனி மேலே நல்ல மதிப்பு. இருபத்தைந்து விழுக்காடு கண்டிப்பாக தொடர்ந்து அடுத்த மூன்று ஐந்து ஆண்டுகளில் வளருவாங்கன்னு நினைத்தால் இப்போ விற்கக்கூடியது வந்து நல்ல மதிப்பாக தெரிகிறது. இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான், பைசல் ரெக்கமெண்டேஷனில். ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால் உங்களுடைய ஆராய்ச்சியை நல்லா பண்ணிட்டு ஃபைனான்ஷியல் அட்வைசரையும் கேட்டுக்கிட்டு பங்குகளை வாங்குறதா இருந்தால் வாங்க. எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.